அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் கார்த்திகை ஆறாம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வினைத்திட்பம், குறள் அறுநூற்றி எழுபது. எனைத்திட்பம் எய்திய கண்ணும் வினைத்திட்பம் வேண்டாரை வேண்டாது உலகு. தெளிவுரை: எத்தகைய உறுதியை உடையவராக இருந்தாலும் செய்யும் தொழிலில் உறுதி இல்லாதவரை உலகம் போற்றாது. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: கடகத்தில் குரு வக்கரமாகவும் விளிம்பாகவும், சிம்மத்தில் கேது, துலாமில் சுக்கிரன், விருச்சிகத்தில் புதன் வக்கரமாகவும் விளிம்பாகவும், சூரியன் அதோடு கூட செவ்வாய், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாகவும் வக்கரமாகவும். கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தின பலன் பார்ப்போம். இன்று குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பணி உயர்வு கிடைக்கும். நீங்கள் போகும் இடங்களில் எல்லாம் இன்று உங்களின் மதிப்பு மரியாதை உயரும். குடும்பத்திலும் சமூகத்திலும் மதிப்பு உயரும். பெண்களிடம் உள்ள நட்பு இன்று நன்மை கொடுக்கும். உங்கள் பேச்சு சாதுரியம் நிறைய வியாபார தொடர்புகள் கிடைக்கும் என்று புதிய புதிய தொடர்புகள் உண்டாகும். குடியிருக்கும் வீடு மாற்றி வேறு வீடு இடமாறுதல் செல்வீர்கள் என்று. அது புதிய வீடு அல்லது வாடகை வீடாக இருக்கலாம். இன்று உங்கள் கண் நிறைய உங்கள் வீடுகளில் நிறைய உறவினர்கள் இருக்க ஏதோ ஒரு விழா கோலம்தான், ஒரே பேச்சு சத்தம் கும்மாளம்தான் வீடுகளில் இருக்கும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீர்கள் என்று. பணத்தின் மீது ஆசை அதிகமாகும் என்று. ஏதோ குழப்பம், பயம், அச்சம் கூட ஏற்படத்தான் செய்யும் என்று. ஆடம்பர பொருட்கள் வந்து சேரும். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும் என்று. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். உங்கள் மகளின் அல்லது சகோதரியின் நிலையில் சிறிய வருத்தம் ஏற்படும். அவர்களை பற்றிய நினைவு இன்று நாள் முழுவதும் இருக்கும். கல்வி தொடர்பாக இன்று வெளியூரில் தங்க நேரும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கால் எலும்பு உடைதல், கால் நரம்பு சுருட்டை, முடக்குவாதம், கற்களால் தாக்கப்படுதல், மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக் கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடுகள், தோட்டம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று இந்து, குமுதா, ராமன், பனி, யாமினி, வள்ளி, வெண்மதி, அரவிந்த், இளங்கோ, புஷ்பா, ராகவன், கவிதா, கீர்த்தி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெள்ளை பூசணி, பீட்ரூட், முருங்கை, பீர்க்கங்காய், மேரக்காய், எலுமிச்சை கீரை இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, பச்சை, சிவப்பு, வெள்ளை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.